அண்ணா அங்க பாருங்க, அங்க பாருங்க, அது இதே பாருங்க பாருங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். Hope you all are doing good. So இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சந்தோஷமான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். ஆக்சுவலாக இந்த வீடியோ எங்கேருந்து எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது அப்படின்ட்டு ஒரு ஐடியாவே இல்லை. ஏன்னா அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ரீசெண்டாக ஒரு பத்து நாளைக்கு முதல்ல தான் நம்மளோட சேனலுக்கு ஹண்ட்ரட் கே சப்ஸ்கிரைபர்ஸ் கிடச்சிருக்கிறாங்க. நான் கம்யூனிட்டியில் கூட ஒரு போஸ்ட் ஷேர் பண்ணியிருப்பேன். நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க. உங்களோட வீட்டில் ஒரு சகோதரியா, ஒரு தங்கச்சியா, ஒரு தாத்தாவாவோ இல்லாட்டி ஒரு தெரிஞ்ச ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்ட் மாதிரி அவ்வளோ அன்பு நிறைஞ்ச வார்த்தைகளால் நிறைய விஷ் பண்ணியிருந்தீங்க. உண்மையாகவே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அண்ட் முக்கியமாக இந்த வெற்றி எனக்கு இவ்வளோ குயிக்காக கிடைச்சதுக்கு இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் எல்லாரும் தான் காரணம். ஆரம்பத்தில் இருந்து இன்றைக்கு வரைக்கும் நீங்கள் தர்ற அன்பாக இருக்கட்டும், ஆதரவாக இருக்கட்டும், நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன். மறுபடியும் மனசார உங்கள் எல்லாருக்குமே நன்றி சொல்லிக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். சோஷியல் மீடியாவில் ஒரு பெண் சாதிக்கிறதா இருந்தால் அவங்களோட ஃபேமிலி சப்போர்ட் இல்லாமல் அது சாத்தியமே ஆகாது. அந்த வகையில் எனக்கு ஆரம்பத்திலிருந்து இன்றைக்கு வரைக்குமே பக்கபலமாக இருக்கிறது முதலாவது என் ஹஸ்பண்ட் தான். ஸோ அவருக்குமே இந்த சந்தோஷமான தருணத்தில் நான் நன்றிகளை சொல்லிக்கிறேன். அண்ட் எங்களோட வீட்டாக்களாக இருக்கட்டும், ஹஸ்பண்டை வீட்டாக்களாக இருக்கட்டும், இன்றைக்கு வரைக்குமே நிறைய சப்போர்ட், நிறைய லவ் கொடுத்துட்டே இருக்கிறாங்க. அவங்களுக்குமே நன்றி சொல்லிக்கிறேன். அண்ட் முக்கியமாக நான் சேனல் ஆரம்பித்து வரும்போது ஆல்ரெடி மூணு நாலு வருஷமாக நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக யூடியூப் சேனல் வச்சிருக்கிற Cake with Shanu, cooking queen Roshini, kitchen by Faza, அதே மாதிரி பிரின்சஸ் சாரா, இவங்கெல்லாம் எனக்கு நிறைய சப்போர்ட் தந்திருக்கிறாங்க. அவங்களுக்குமே இந்த தருணத்தில் நான் நன்றிகளை சொல்கிறதோட அவங்களோட சேனலும் மிக விரைவில் ஹண்ட்ரட் கே சப்ஸ்கிரைபர்ஸ் கிடைக்கணும் அப்படிங்கிற வாழ்த்துக்களையுமே தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி இன்ஸ்டாகிராம்லேயே இருக்கட்டும், ஃபேஸ்புக்லேயே இருக்கட்டும், நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க. முக்கியமாக இன்ஸ்டாகிராமில் முந்நூறு பேருக்கு மேலே எனக்கு பர்சனலாக மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. அண்டு நிறைய போஸ்ட் வந்து டேக் பண்ணியிருந்தீங்க, ஸ்டோரி போட்டிருந்தீங்க. அதெல்லாம் நான் எல்லாருக்குமே பார்த்து ரிப்ளை பண்ணியிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். அண்டு மறுபடியும் மனசார உங்களோட வாழ்த்துக்களுக்கும் உங்களோட அன்புக்கும் உங்களோட ஆதரவுக்கும் நன்றிகளை சொல்லிக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். பொதுவாக யூடியூபர்ஸ் அவங்களோட சேனலுக்கு ஃபிஃப்டி கே சப்ஸ்கிரைபர்ஸோ அப்படி இல்லாட்டி ஹண்ட்ரட் கே சப்ஸ்கிரைபர்ஸோ கிடைச்சதுக்கு அப்புறமா அவங்களோட ஒரு யூடியூப் ஜேர்னி பற்றி ஷேர் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ நம்மளோட சேனலுக்கு ஷேர் பண்ணுற அளவுக்கு ஒரு லாங் ஜேர்னியோ இல்லாட்டி ஒரு லாங் ஸ்டோரியோ எதுவுமே இல்லை. ஏன்னா சேனல் ஆரம்பித்து ஒரு ஒன்றரை வருஷத்துலேயே அல்ஹம்துலில்லாஹ் ஹண்ட்ரட் கே சப்ஸ்கிரைபர்ஸ் கிடைச்சிட்டாங்க. பட் இருந்தாலும் நம்மளோட சேனலுக்குண்டு குட்டி குட்டி சுவாரஸ்யமான விஷயங்கள் நிறையவே இருக்குது. இந்த சேனல் என்ன ரீசனுக்காக ஆரம்பித்தது, நான் எப்படி யூடியூபுக்குள்ளே வந்தேன் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு இப்போ பார்க்கலாம். அதுலேயே முக்கியமாக என்னைய பற்றி சொல்லணும் அப்படின்னா, நான் ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் மெட்டீரியல் தான். வகை வகையாக சமைக்கிறது, வீட்டை வந்து அழகாக வச்சுக்கிறது, அந்த மாதிரி ஒரு டைப்பான ஆள் தான் நான். ஸோ கொரோனா டைம் டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாருமே சவுதியில் இருந்தோம். தங்கச்சி, உம்மா, வாப்பா எல்லாரும் ஒன்றா தான் இருந்தோம்.
அப்போது ஏதாவது பிரயோசனமாக செய்யலாம், ஏன்னா வீட்டுக்குள்ளேயே இருக்கிறோம், ரொம்ப போரிங்காக இருக்கும். ஸோ ஆசையில் ஒரு ஆர்வத்தில் ஆரம்பித்தது தான் இந்த யூடியூப். அண்ட் அந்த டைம் பார்த்தீங்கன்னா என் சேனல் வந்து டெலிஷ் கிச்சன் அப்படின்னு இருந்தது. அதுக்கு இன்ஸ்டாகிராம் ஐடியெல்லாம் ஓப்பன் பண்ணி செய்கிற வீட்டில் செய்கிற ஒவ்வொரு வகையான டிஷ்ஷஸ் எல்லாத்தையுமே அதில் போஸ்ட் போடுறது. ஸோ அங்கேருந்து லைக்ஸ் இருக்கட்டும், கமெண்ட்ஸ் இருக்கட்டும், இதெல்லாம் வரும்போது ரொம்ப ஆசை, இது வந்து இன்னும் பெருசாக செய்வோம் அப்படின்னு தான் இந்த யூடியூப்பை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். ஸோ குளிக்க விட்டு சோடா போத்தலில் இருந்து வர்ற கேஸ் மாதிரி சேனல் ஆரம்பித்து ஒரு அஞ்சாறு வீடியோ தான் போட்டுருப்பேன். அதுக்கு வாய்ஸ் ஓவர்லாம் பண்ணதே இல்லை, ஒன்லி குக்கிங் வீடியோஸ் சும்மா எடுத்து அதை எடிட் பண்ணி போடுற வேலை மட்டும்தான். அண்ட் அதுக்கப்புறமா அப்படியே சேனலை விட்டுட்டோம், இழுத்து மூடியாச்சு. அந்த மாதிரி ஒரு ஸ்டோரி தான். அதுக்கப்புறமா ரெண்டு வருஷம் கழிச்சு, அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் செப்டம்பரில் நாங்கள் எல்லாருமே துபாயில் வந்து செட்டில்ட் ஆகிறோம். ஸோ இங்கே வந்ததுக்கு அப்புறமா ரொம்ப லோன்லியாக ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா மிச்ச நாளாக ஃபேமிலியோடே இருந்து பழகினதுனால இங்கே நான் பிள்ளைகள் ஹஸ்பண்ட் அப்படிங்கும்போது ரொம்ப வீட்டை மிஸ் பண்ணுவேன், ஸ்ரீலங்காவை மிஸ் பண்ணுவேன். எப்போவுமே என்னோடய ஃபேஸ் வந்து டவுனாக தான் இருக்கும். அந்தளவுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தேன் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இங்கே வந்து ஒரு த்ரீ மந்த்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா டிசம்பரில் என்னோடய இடது கை வந்து கீழே விழுந்து ஃப்ராக்சர் ஆகிட்டுது. ஒரு பெரிய பேண்டேஜாகவும் போட்டு விட்டுட்டாங்க ஒரு ஒன் மந்த்துக்கு. ஸோ எரியிற நெருப்பில் எண்ணெயை ஊற்றுற மாதிரி எனக்கு மட்டும்தானா கை உடையணும் அப்படின்னு இன்னுமே ஒரி பண்ணிட்டு இருந்த நேரம் ஹஸ்பண்ட் ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அந்த யூடியூப் சேனலை செய்யுங்க, கொஞ்சம் டைம் பாஸாக இருக்கும் அப்படின்னு. ஸோ டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி சேனலை ரீஸ்டார்ட் பண்ணி ஒரு புதிய வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். அது ஒரு ஃப்ரைடே விலாக் அப்படின்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக இந்த வீடியோ அப்லோட் பண்ணும்போது அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் சீனில் கூட என்னோட பெண்டேஜ் கை லேசாக விளங்குற மாதிரி தான் இருக்கும். ஸோ இப்படி தான் என்னுடைய ரீஸ்டார்ட், அதாவது ரீஎன்ட்ரி சேனலில் இருந்தது அப்படின்னு சொல்லலாம். அதில் இருந்து கண்டினியூஸாக வீடியோ போட்டுகிட்டே இருந்தேன். என்ன வீடியோ போட்டாலுமே நூறு வியூஸ் இருநூறு வியூஸை தாண்டி வியூஸ் கிடைச்சதே இல்லை. பட் ரெண்டு மாதத்துக்கு அப்புறமா ஒரு பிக்னிக் வீடியோ போட்டிருந்தேன். அந்த பிக்னிக் வீடியோ தான் என் சேனல் ஆரம்பித்து அதிகமான வியூஸ், அதாவது அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இருபத்தாயிரம் பேர் ரெண்டு மூணு நாள்லேயே பார்த்துருந்தாங்க. அண்ட் அந்த வீடியோக்கு அப்புறமா நமக்கு சேனலுக்குமே ஆயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் கிடச்சிருந்தாங்க. ஸோ ரெண்டு மாதத்தில் ஆயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் கிடச்சிட்டாங்க அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அது ஒரு செலிப்ரேஷன் மாதிரியே ஒரு vlog-ஆ வந்து கூட சேனலில் ஷேர் பண்ணியிருந்தேன். எல்லாரோட யூடியூப் சேனலுக்குமே ஏதாவது ஒரு டேர்னிங் பாயிண்ட் இருக்கும். அதுலேருந்து தான் அவங்களோட சேனல் ரீச் ஆனதாக இருக்கட்டும், இல்லாட்டி வியூஸ் கூடுதலாக கிடைச்ச சந்தர்ப்பமாக கூட இருக்கலாம். அப்படி Zahra's Day சேனலுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு டேர்னிங் பாயிண்ட் இருக்குது. அதில் முக்கியமாக அண்ட் முதலாவதுமானது பார்த்தீங்கன்னா நான் வந்து லாஸ்ட் இயர் வெக்கேஷன் வந்திருந்தேன், ஸ்ரீலங்கா வந்துட்டேன் அப்படின்னு. ஸோ இந்த டைமில் நான் போட்டிருந்த vlog மூலமாக தான் நிறைய ஸ்ரீலங்கனுக்கு இப்படி ஒரு சேனல் இருக்கிறதே அப்படிங்கிற ஒரு அறிமுகம் வந்து கிடைச்சிதுன்னு சொல்லலாம். ஏன்னா நான் ஸ்ரீலங்காவுக்கு வரும்போது என்னுடைய சேனல் பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் தான் இருந்தாங்க. ஸ்ரீலங்கா வந்ததுக்கு அப்புறமா போட்டிருந்த எல்லா vlogsுக்குமே வியூஸும் அதிகம், அதே மாதிரி சப்ஸ்கிரைபர்ஸும் அதிகம். அந்த ஒரு மாத காலத்தில் எனக்கு ஒரு பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் எக்ஸ்ட்ராவாக கிடைச்சாங்க, அல்ஹம்துலில்லா. அதே மாதிரி ரெண்டாவது டேர்னிங் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ரமதான் மாதத்தில் நான் வந்து நிறைய ரெசிபிஸ் வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா? ஸோ அதுக்கு நினச்சி கூட பார்க்கையில இந்த அளவுக்கு ரீச் கிடைக்கும் அப்படின்னு. ஏன்னா சப்ஸ்கிரைபர்ஸாக இருக்கட்டும், வியூஸாக இருக்கட்டும், அள்ளி அடித்து தந்துட்டே இருந்தீங்க. ஏன்னா எந்த வீடியோ போட்டாலுமே ஒரு நாலஞ்சு நாளே ஹண்ட்ரட் கே வியூஸ் தாண்டிடும். அதே மாதிரி ரமதானுக்கு முன்னுக்கு தான் என்னுடைய சேனல் ஃபிஃப்டி கே சப்ஸ்கிரைபர்ஸ் கிடச்சிருந்தாங்க. பட் நோன்பு பெருநாள் முடியும் போதும் என்னுடைய சேனல் எழுபத்தையாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸாக மாறி இருந்தாங்க. ஸோ இந்த நோன்பு பீரியடில் மட்டுமே எனக்கு ஒரு இருபத்தாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் கிடைச்சிது அப்படின்னா அது ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு நான் சொல்லுவேன். அந்த ஒரு டேர்னிங் பாயிண்டால தான் இன்றைக்கு நூறு கே சப்ஸ்கிரைபர்ஸ் இவ்வளவு குயிக்காக கிடைக்கிறதுக்கு பெரிய ஒரு ரீசன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது வரைக்குமே என்னுடைய சேனலுக்கு நீங்கள் நிறைய அன்பும் ஆதரவும் கொடுத்துட்டே இருக்கீங்க. ஸோ நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி இருபத்தாறு வீடியோஸ் ஹண்ட்ரட் கே வியூஸுக்கு அதிகமான வியூஸ் போன வீடியோஸ் எல்லாமே இருக்குது. ஸோ இவ்வளவு சப்போர்ட் தந்த உங்கள் எல்லாருக்குமே நெஞ்சார்ந்த நன்றிகளை மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன். ஸோ இப்படி தான் என்னுடைய சேனலில் சொல்லக்கூடிய சுவாரஸ்யமான விஷயங்கள் அப்படின்னா இதுகள் எல்லாத்தையுமே சொல்லிக்கலாம். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் கே வரப்போகிற அந்த நாள் எங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னு வார்த்தைகளால் சொல்லவே முடியாது. அன்றைக்கி காலையில் இருந்து இது மாதிரி டிவியில் செட் பண்ணி வச்சுட்டு ஒவ்வொரு ஒரு சப்ஸ்கிரைபர்ஸாக பார்த்துட்டே இருந்தேன். அன்றைக்கி கை கால் ஓடவே இல்லை, கையும் ஃபோனுமாவே தான் இருந்தேன். ஏன்னா ஒவ்வொரு சப்ஸ்கிரைபர்ஸும் கூடும்போதும் என்னுடைய ஹார்ட் பீட்டும் கூடிட்டே இருந்தது. ஏன்னா அவ்வளோ சந்தோஷம். அப்போ ஹஸ்பண்ட் வந்து ஆஃபீஸ் போயிருந்தாங்க. வரும்போது இந்த பலூன்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. நான் பிள்ளைகள் எல்லாருமே ஆல்ரெடி கேக்கெல்லாம் வாங்கி ரெடியாகி தான் இருந்தோம். அந்த தருணம் பார்த்தீங்கன்னா திக் திக் தருணம் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பார்க்கும்போதே எக்ஸாக்டாக நான் சொல்கிறத விட நீங்களே நல்லா புரிஞ்சுக்குவீங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
I bought chocolate balloons on the cake.
உண்மையை சொல்லணும்னா சின்னவனுகள் ரெண்டு பேருக்குமே ஹண்ட்ரட் கே பற்றின எந்த ஒரு ஐடியாவுமே இல்லை. இருந்தாலும் நான் இவ்வளோ எக்ஸைட்டாக இருக்கிறேன், இவ்வளோ சிரிக்கிறேன், இவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறேன் அப்படின்னு என் முகத்தை பார்த்து அவங்க ரொம்ப ரெண்டு பேருமே சந்தோஷமாக இருந்தாங்க. அண்ட் அதையும் விட முக்கியமாக அதில் எல்லாமே ஜீரோவாக மாறும் அப்படின்னு சொல்கிறதுக்காக வேண்டிய வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த நம்பர் ஒவ்வொன்று ஒன்றா மாறும்போது நான் கிளப் பண்ணும்போதுமா இருக்கட்டும், அவங்க அதை விட ரொம்ப சந்தோஷப்பட்டு கிளப் பண்ணிகிட்டே இருந்தாங்க.
அங்க பாருங்க, அங்க பாருங்க, அது இந்த வாரம் பாருங்க.
ஆக்சுவலாக இந்த வீடியோ எனக்கு ரொம்ப ஸ்பெஷல், ரொம்ப எமோஷ்னலான ஒரு வீடியோ அப்படின்னு கூட சொல்லலாம். எப்பெல்லாம் இந்த வீடியோவில் இந்த கிளிப்பை பார்க்குறேனோ அந்த நேரம் எல்லாமே கண் கலங்கி அவ்வளோ சந்தோஷமாக இருப்பேன். இந்த அளவுக்கு இந்த ஒரு ஹண்ட்ரட் கேயை கொண்டாடுறோம் அப்படின்னு அதுக்கு பின்னால் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் இருக்கும், எவ்வளோ எஃபர்ட் போட்டிருப்பேன் அப்படிங்கிறத நீங்களே புரிஞ்சிருப்பீங்க. பொதுவாக யூடியூபர்ஸ் எல்லாருமே ஒரு பத்து நிமிஷம் வீடியோவாக இருக்கட்டும், அஞ்சு நிமிஷம் வீடியோவாக இருக்கட்டும், அதை அப்லோட் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு பின்னால் நிறைய ஹார்ட் ஒர்க், நிறைய எஃபர்ட் போட்டிருப்பாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் உங்களோட அன்பையும் ஆதரவையும் எல்லா யூடியூபர்ஸுக்கும் கொடுங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு சந்தோஷம் வந்து எல்லாருமே கொண்டாடணும். ஏன்னா ஒவ்வொரு சப்ஸ்கிரைபர்ஸ் கூடும் போதுமா இருக்கட்டும், ஒவ்வொரு வியூஸ் கூடும் போதுமா இருக்கட்டும், அதிலிருந்து கிடைக்கிற சந்தோஷம் வந்து அதை வார்த்தைகளால் சொல்லவே முடியாது. அதே மாதிரி இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் உங்கள் எல்லாரோடையுமே ஷேர் பண்ணணும். பொதுவாக கண்டினியூஸாக என்னுடைய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்குமே தெரியும், நசீரா ஜமான் அப்படிங்கிற ஐடியில இருந்து எல்லா வீடியோஸுக்குமே கமெண்ட் வரும். ஸோ நான் அவங்கள நசீரா ஆண்டி அப்படின்னு தான் ரிப்ளை பண்ணுவேன். நான் இது வரைக்கும், அதாவது யூடியூப் சேனல் ஆரம்பித்து இந்த ஒன்றரை வருஷத்துக்குமே அவங்கள நேரில் பார்த்தது இல்லை. இது மாதிரி கமெண்ட்ல தான் பேசிக்குவோம். அவ்வளோ அன்பாக பேசுவாங்க. முக்கியமாக ஜஹரா உம்மான்னு சொல்லுவாங்க. இந்த உம்மான்ற வார்த்தை வந்து நார்மலாக யாருக்குமே குயிக்காக வந்துடாது இல்லையா? ஒருத்தர் மேலே அதிகளவான பாசம் இருந்தால் மட்டும்தான் உம்மாண்டு சேர்த்து பேசுவாங்க. ஸோ அவங்க ஆரம்பித்து வச்சது இன்றைக்கு பார்த்தீங்கன்னா என்னுடைய எல்லா வீடியோஸுக்குமே நிறைய பேர் என்ன ஜஹரா உம்மா அப்படின்னு தான் பேசுவாங்க. ஈவன் நன் முஸ்லீம்ஸ் கூட ஜஹரா உம்மான்னு தான் பேசுவாங்க. நசீரா ஆண்டி மாதிரியே நான் என்ன வீடியோ போட்டாலுமே எல்லா வீடியோக்குமே கமெண்ட் பண்ணுற நிறைய பேர் இருக்கிறாங்க. அதில் முக்கியமாக வஜி ஆண்டி, அவங்களையும் நான் இது வரைக்கும் பார்த்தது இல்லை. கத்தாரில் இருந்து ரிஸ்வான் பிரதர் அப்படின்னு ஒருத்தர் கமெண்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஃபாத்திமா, ரிஸ்மியா, ஹாஜரா, சுமையா இப்படின்னு லிஸ்ட் பேத்துட்டே இருக்கும். பேர் சொல்லாதவங்க மன்னிச்சிருங்க. ஸோ இது மாதிரி நான் எக்கச்சக்கமான நல்ல உள்ளங்களையும் உண்மையான அன்பையும் வந்து இந்த யூடியூப்பால் சம்பாதிச்சிருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போது மனசுக்கு இன்னுமே சந்தோஷமாக இருக்குது. நான் சேனல் ஆரம்பிச்சதுல இருந்து இன்றைக்கு வரைக்குமே எனக்கு அதிகமாக கிடைக்கிற கமெண்ட், உங்களோட தமிழ் நல்லா இருக்குது, உச்சரிப்பு நல்லா இருக்குது, நீங்கள் பேசுகிற விதம் நல்லா இருக்குது அப்படின்னு நிறைய பேர் பாசிட்டிவான கமெண்ட் பண்ணியிருப்பீங்க. இந்த தருணத்தில் ஒரு முக்கியமான விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ணிக்கணும். நான் ஸ்கூல் படிக்கிற காலங்களில் பார்த்தீங்கன்னா அதிகமான தமிழ் தின போட்டியில் பேச்சு போட்டிக்கு சேருவேன். அதே மாதிரி கிளா ஸ்கூலில் நடக்கிற கலை நிகழ்ச்சியாக இருக்கட்டும், மாணவ மன்றமாக இருக்கட்டும், இதில் எல்லாத்துக்குமே டீச்சர்ஸ் மாதிரி என்னை அனௌன்சராக போடுவாங்க. அண்ட் முக்கியமாக கிளாஸில் பார்த்தீங்கன்னா யாராவது ஒரு புள்ளையை எழுப்பி எல்லாருக்கும் விளங்குற மாதிரி வாசிக்க சொல்லுவாங்க இல்லையா? அந்த ஒரு புள்ள, அந்த ஒரு ஸ்டூடெண்டாக இருந்த ஆள் தான் நான். ஸோ அந்த டைமில் இது மாதிரி போட்டிகளுக்கு போகும்போது, அனௌன்சராக இருக்கும்போது டீச்சர்ஸ் மாதிரி நிறைய கைட் பண்ணுவாங்க இல்லையா? சின்ன சின்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாமே சொல்லி தருவாங்க. ஸோ அங்கே படித்த விஷயங்களை நான் யூடியூபுக்கு வந்ததுக்கு அப்புறமா வாய்ஸ் ஓவர் பண்ணும்போது எனக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது. ஸோ இந்த நேரத்தில் நான் கண்டிப்பாக என்னுடைய டீச்சர்ஸ் மாதிரி எல்லாருக்குமே நன்றி சொல்ல ஆசைப்பட்றேன். ஏன்னா அவங்க கிட்ட இருந்து படித்த விஷயங்கள் மூலமாக தான் இன்றைக்கு நல்ல முறையில் சக்ஸஸ்ஃபுல்லாக யூடியூப்பை கொண்டு போகிறதுக்கு பெரிய உதவியாக இருக்குது.
ஸ்ரீலங்கன் முஸ்லீம் யூடியூபர்ஸில் தமிழில் இருக்கிற குக்கிங் சேனலில் நம்மளுடைய சேனல் Zahra's Dayக்கு தான் முதலாவதாக ஹண்ட்ரட் கே சப்ஸ்கிரைபர்ஸ் கிடச்சிருக்குது. அல்ஹம்துலில்லா. ஒரு நாணயத்துக்கு எப்படி ரெண்டு பக்கங்கள் இருக்குதோ அதே மாதிரி யூடியூப் அப்படிங்கும்போது சிலவங்க பாசிட்டிவாக சொல்லுவாங்க, சிலவங்க நெகட்டிவாக சொல்லுவாங்க. நம்மளோட வாழ்க்கையில் எந்த ஒரு விதத்துலையுமே பிரயோசனம் இல்லாத ஒரு விஷயத்துக்கு நம்ம எப்போ முக்கியத்துவம் கொடுக்காம இருக்கிறோமோ அப்போ மட்டும்தான் நம்மளுக்கு வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி தான் என்னுடைய யூடியூப் சேனலில் வர்ற நெகட்டிவ் பீப்புளாக இருக்கட்டும், நெகட்டிவ் கமெண்ட்ஸாக இருக்கட்டும், அவங்களுக்கு எல்லாமே நான் முக்கியத்துவம் கொடுக்காம இருந்ததுனால தான் இன்றைக்கு இந்த வெற்றி எனக்கு கிடைக்கக்கூடியதாக இருந்தது. அண்ட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒன்றரை வருஷத்துக்கு முதல் கை உடஞ்சிட்டே அப்படின்னு ரொம்ப கவலைப்பட்டேன் இல்லையா? பட் அதுக்கப்புறமா பின் நாட்களில் கை உடஞ்சது ஒரு நலவுக்கு தாண்டு ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கேன். ஏன்னா கை உடையாமல் இருந்திருந்தா நான் இன்றைக்கு வந்து யூடியூப் சேனலில் இருந்திருக்கவே மாட்டேன். அதே மாதிரி தான் நம்மளோட வாழ்க்கையில் அல்ல நமக்கு ஏதாவது ஒன்று தாரேன் அப்படின்னா ஏதாவது ஒரு சபப், ஏதாவது ஒரு காரணம் வச்சிருப்பான். நம்மளுக்கு ஏதாவது விருப்பம் இல்லாத ஒரு விஷயம் நடக்கும்போது நம்ம கவலைப்படுவோம் இல்லையா? பட் அந்த விஷயத்துக்கே ஒரு நாள் கழிச்சோ, அப்படி இல்லாட்டி பல நாட்கள் கழிச்சோ, ஒரு வருஷம் கழிச்சோ அந்த விஷயம் நடந்ததும் நலவுக்கு தான் அப்படின்னு சந்தோஷப்பட்டிருப்போம். அதே மாதிரி தான் எப்போவுமே நமக்கு என்னெல்லாம் நடக்குதோ, நமக்கு பிடிக்காத விஷயமா இருக்கட்டும், நம்ம விரும்பாத விஷயமா இருக்கட்டும், எது நடந்தாலுமே இது அல்லாஹ் கிட்ட இருந்து வந்த ஒரு விஷயம் அண்ட் இதில் ஏதோ ஒரு நலவு இருக்குது அப்படின்னு நினைக்க தொடங்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட லைஃப்பில் கவலை அப்படிங்கிற ஒரு சொல்லுக்கு இடமே இருக்காது. ஸோ கண்டிப்பாக இதுக்கப்புறம் என்ன நடந்தாலும் பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள். நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் தான் உங்களை சுற்றி உள்ளவங்களும் சந்தோஷமாக இருப்பாங்க. அண்ட் அதே மாதிரி நான் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். அண்ட் இந்த சந்தோஷத்தையும் இந்த வெற்றியையும் தந்த அல்லாவுக்கு முதலாவது நன்றி சொல்லிக்கிறேன். அல்ஹம்துலில்லா. அதே மாதிரி இவ்வளவு காலமும் அன்பும் ஆதரவும் தந்த உங்கள் எல்லாருக்கும் மீண்டும் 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 நன்றி சொல்லிக்கிறேன். ஸோ இதே போல் இன்னும் ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான அழகான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறேன். Take care, bye bye.